அல்லாமலும் எனக்கு அருளப்பட்ட கிருபையினாலே நான் சொல்லுகிறதாவது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணமுள்ளவனாய் எண்ண வேண்டும். இது கொஞ்சம் குழப்பத்தை உண்டாக்குது. ஏன்னு சொன்னால் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியேன்னா ஒருத்தருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்துருக்காரு, ஒருத்தருக்கு கம்மியாக கொடுத்துருக்காரு, அவருக்கு அதிகமாக கொடுத்துருக்காரு, இவருக்கு கொஞ்சமாக கொடுத்துருக்காரு அப்படிங்கிற அளவில் சிந்திக்க நேரிடும். ஆனால் உண்மையாக அப்படி சொல்லலை, எல்லாருக்கும் ஒரே அளவில் அவர் கொடுத்திருக்கிறார் என்கிறது தான் அங்கே அர்த்தம். அப்போ நமக்கு ஸ்டார்ட் பண்ணி விடுறவர் அவர், இந்த விசுவாச வாழ்க்கை ஆரம்பிக்கிறவர். நம்ம விசுவாசமே கிடையாது, நமக்கு பாவிகளாக இருந்தோம், அங்கே நமக்கு விசுவாசம் கிடையாது. ஆனால் தேவனிடத்தில் நாம் என்றைக்கு வந்தோமோ அன்றைக்கு அவரே நமக்கு விசுவாசத்தை தருகிறார். ஆனால் கொடுக்கப்பட்ட பிறகு அதன் பிறகு நாம் என்ன பண்ணுகிறோம்? அந்த விசுவாசத்தை வளரச் செய்கிறோம். வளரச் செய்ய முடியுமா? திருப்போம் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துக்கு போவோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணிவிட்டு அப்புறம் மற்றதுக்கு போவோம், ஏன்னா அப்போ தான் விளங்கும் கொஞ்சம். இதெல்லாம் சிலருக்கு ஒருவேளை கேட்டிருக்க மாட்டீங்க, புதுசாக வந்திருக்கவங்க சிலருக்கு இதெல்லாம் இன்னும் அறியாத காரியமாக இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரியம். என்ன முக்கியமான காரியம்? உலகத்தை ஜெயிக்க வைக்கிறது என்னுடைய விசுவாசம். அப்போ எனக்குள்ள விசுவாசம் இருக்க முடியும், அது உலகத்தை ஜெயிக்கிற விசுவாசமாக இருக்க முடியும். இந்த விசுவாசம் எங்கிருந்து வந்தது? இது தேவன் எனக்கு கொடுத்த ஈவு. எப்போ வந்தது? நான் ரட்சிக்கப்படும் போது தேவன் முதல் முறையாக எனக்கு விசுவாசத்தை கொடுத்தார். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்? அந்த விசுவாசத்தை வளர்க்கணும். ஒரு குழந்தை எப்படி பிறந்து அதுக்கு பிறகு வளர்க்கிறோமோ, அந்த குழந்தைய வளர்க்குறோமோ, அதுபோல் இங்கே இந்த விசுவாசம் வளர்க்கப்பட வேண்டும். லூக்கா பதினேழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்ப்போம். அப்பொழுது அப்போஸ்தலர் கர்த்தரை நோக்கி, எங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண வேண்டும் என்றார்கள். வர்த்திக்க பண்ண வேண்டும்னா இன்க்ரீஸ் அவர் ஃபெய்த். ஆங்கிலத்தில் கிளியராக வருது, இன்க்ரீஸ் அவர் ஃபெய்த். இப்போ இருக்குது விசுவாசம், ஆனால் ஆண்டவரே இந்த விசுவாசம் போதாது, இன்னும் கொஞ்சம் அதிகமாக விசுவாசம் எங்களுக்கு தேவை. அப்போ பாருங்க, அநேகருக்கு இன்றைக்கு விசுவாசம் போதாது. அதனால தான் சொல்கிறாரு அற்ப விசுவாசிகளேன்றாரு. ஓ இ ஆஃப் லிட்டில் ஃபெய்த்ன்னு சொல்கிறார். இப்போ அந்த படகுல அலை வந்து மோதின உடனே சீஷர்லாம் பயந்த போது என்ன சொன்னார்? அற்ப விசுவாசிகளே, உன் விசுவாசம் எங்கே போச்சுன்றார். ஏன் பயப்படுறீங்க? விசுவாசம் எங்கே? O ye of little faith. அப்போ லிட்டில் ஃபெய்த்னா போதாத அளவுக்கு விசுவாசம் இருக்குது. சில சவால்களை சந்திக்கும் போது அந்த சவால்களை மேற்கொள்கிற அளவுக்கு விசுவாசம் உள்ள இல்லை. அப்போ ஒரு வாழ்க்கையில் ஒரு காரியம் முக்கியம் பாருங்க. வாழ்க்கையில் அநேக சவால்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். வாழ்க்கைன்னு சொன்னால் சவால்களால் நிறைந்திருக்கிறது. ஆவியில், ஆத்மாவில், சரீரத்தில், குடும்ப வாழ்க்கையில், பொருளாதாரத்திலே, நம் கையின் பிரயாசத்திலே எவ்வளோ சவால்களை இந்த வாழ்க்கையில் சந்திக்க வேண்டியது இருக்குது. எத்தனை பேர் சொல்றீங்க சவால்களை சந்திக்கிறீங்க? எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கா?
எல்லாம் மலர் படுக்கையில் படுத்துக்கிட்டா இருக்கிறோம் எல்லாம் கிடையாது. எல்லாரும் வந்து சவால்களை சந்திக்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சவால்கள், பயமுறுத்துகிற அச்சுறுத்துகிற காரியங்கள் நமக்கு முன்பாக காணப்படுகிறது. சில நேரத்தில் நம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு சில காரியங்கள் தோன்றுகிறது. இப்படிப்பட்ட சவால்கள் எல்லாம் சந்திக்கிறோம், பல ரீதியில் சந்திக்கிறோம். சில நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் சந்திக்கிறோம், சில நேரத்தில் கையின் பிரயாசத்தில் அப்படி சவாலில் சந்திக்கிறோம், செய்கிற பிஸ்னஸில் அப்படிப்பட்ட சவால், சில நேரத்தில் சரீரத்தில் அப்படிப்பட்ட சவாலில் சந்திக்கிறோம். இப்படிப்பட்ட சவாலில் சந்திக்கும் போது அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அந்த சவாலை மேட்ச் பண்ணக்கூடிய, அந்த சவாலை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய, அந்த சவாலை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேணும். அதனால தான் விசுவ அந்த அப்போஸ்தலர் கேட்குறாங்க, எங்களுடைய விசுவாசத்தை வர்த்திக்க போகணும், எங்களுக்கு பத்தலை, பத்தாமல் இருக்குது விசுவாசம், போதாமல் இருக்குது. இந்த போதாமல் இருக்கிற விசுவாசத்தை எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக்குறதுக்கு எங்களுக்கு வழி சொல்லும் என்று சொல்லி கேட்கிறார்கள். சரி, அதை அதிகமாக்குறது எப்படின்றத பின்னால் போதிக்கிறேன். ஆனால் அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பிடிச்சிங்க. வர்த்திக்க பண்ணும் என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ண முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதை வர்த்திக்க பண்ண முடியும். ரெண்டு தெசலோனிக்கேயர், இதெல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டிஸ், இதெல்லாம் வந்து அடிப்படை காரியங்கள். இதெல்லாம் ரொம்ப கரெக்டாக எழுதி வச்சுங்க, ஏன்னா இது ரொம்ப அடிப்படை சத்தியங்கள். விசுவாசத்தை அதிகரிக்க முடியும். விசுவாசத்தை கர்த்தர் ஆரம்பித்து விட்டார், ஒரு விதை மாதிரி உள்ளே கொடுத்துட்டாரு. இப்போ நான் இதை தண்ணீர் பாய்ச்சி இதை வளர்க்கணும், இதை இன்னும் பெருசாக்கணும், எல்லா சவால்களையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த விசுவாசத்தை நான் வளர்க்க வேண்டும். ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். பவுல் எழுதுகிறார் பாருங்க, உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகுகிறபடினாலும் நீங்கள் எல்லாரும் ஒருவர் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறபடினாலும் அப்படி செய்கிறது தகுதியாயிருக்கிறது. அதாவது அன்பு அதிகரிக்கிறதா? அன்பு அதிகரிக்கிறது மட்டுமல்ல, உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகிறதுனால. ஆங்கிலத்தில் ரொம்ப அருமையாக சொல்லப்படுகிறது, எக்ஸீடிங்லி க்ரோயிங் ஃபெய்த், மிகவும் பெருகுகிற விசுவாசம். எல்லாரும் சொல்லுங்க, மிகவும் பெருகுகிற விசுவாசம். அப்ப விசுவாசம் வளர முடியும் என்றது மட்டும் இல்ல, அது அபாரமான ஒரு விதத்திலே வளர முடியும். Exceedingly it can grow. ரொம்ப அபரிதமான விதத்தில் அது வளர முடியும். இருக்கீங்களா? வளர்றது மட்டுமல்ல, ரொம்ப பெரிய விதத்தில் அது வளர முடியும் என்று வேதவசனம் நமக்கு போதிக்கிறது. பவுலப்போஸ்தலன் சொல்றாரு, உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகுகிறபடினாலே என்று. எல்லாரும் சொல்லுங்க, என்னுடைய விசுவாசம் மிகவும் பெருகக்கூடியதாக இருக்கிறது.
அப்போ உங்களுடைய விசுவாசத்தை வளர்க்கலைன்னா, அதை வளர்க்கணுங்கிற ஒரு எண்ணம் வரலைன்னா, அதை பெருக பண்ண வேணும்னு ஒரு எண்ணம் வரலைன்னா சரியான விசுவாசியே கிடையாது. இதெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப அதிகமாக கற்றுக்கொள்ள வேணும். நம்ம விசுவாசத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு, எதுக்கு? அதை வளர்க்குறதுக்கு, அதை பெருக பண்ணுகிறதுக்கு. வாழ்க்கையின் எல்லா சவால்களையும் சந்திக்கும் போது இது போதுமான அளவுக்கு இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே இதை வளர்க்க வேண்டும், இதை பெருக பண்ண வேண்டும், இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய காரியங்கள் இல்லையா? சரி, அப்போ நாம் வளர்த்து இதை பெருக பண்ணும்போது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சவால், இந்த உலகத்தில் எப்பேற்பட்ட காரியங்களை நாம் எதிர்கொண்டாலும் அவைகளை ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய விசுவாசம் அந்த அளவுக்கு வளர முடியும். ஏனென்றால் மிகவும் பெருகக்கூடிய விசுவாசம் இது. நீங்கள் மட்டும் செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்தீங்கன்னா எப்படி இது பெருகும்னு கண்டுபிடிச்சி அதை பெருக பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எழும்புகிற எல்லா தேவைகளின் மத்தியிலையும் அந்த தேவைகளை எப்படி சந்திக்கிறது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். எல்லா சவால்கள் மத்தியிலும் அதை எப்படி மேற்கொள்கிறது என்பதையும் கற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தை கொண்டு எப்படி ஜெயிக்கிறது என்பதை புரிந்து கொள்வீர்கள். அதனால தான் அதை போதிக்க இன்றைக்கு நாம் முற்படுகிறோம். இன்றைக்கு குறிப்பாக ஒரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்று சொன்னால், மார்க் பதினோராம் அதிகாரத்துக்கு நாம் செல்ல போகிறோம். மார்க் பதினோராம் அதிகாரத்திலே ஆரம்பிக்க போகிறோம். இது இது நிறைய தடவை நாம் பார்த்த வசனம். ஆனால் அங்குமிங்குமா கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ படிக்கும்போது இங்கே இங்கே வந்து சில காரியங்களை பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ இந்த தடவை வந்து சிஸ்டமேட்டிக்காக இதில் இருக்கிற உள்ளே இருக்கிற அவ்வளோத்தையும் எடுக்க போகிறோம். ஏனென்றால் இது விசுவாசத்தை பற்றிய ஒரு பெரிய லெசன், ஒரு டெலிபரேட் லெசன் என்று சொல்ல வேணும். வேணும்னே விசுவாசத்தை பற்றி ஒரு லெசன் கொடுக்கறதுக்காகவே இந்த சம்பவத்தை அவர் நடப்பிக்கிறார். அவர் இது வந்து ஏதோ சும்மா ஒரு காரியத்தை எதேர்ச்சியாக போதிக்கிற ஒரு காரியம் அல்ல, திட்டமிட்டு இவர்களுக்கு போதிக்கிறார். என்ன செய்கிறார்? அவர்கள் பிரயாணம் பண்ணி வர்றாங்க பாருங்க, எருசலேம் பட்டணத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வரும்போது வழியிலே ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். பன்னெண்டாம் வசனத்திலேருந்து கதை ஆரம்பிக்குது. பதினோராம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்திலேருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். அதில் ஏதாவது சாப்பிட இருக்குமா என்று நெருங்கி போய் பார்க்கிறார். ஆனால் அது அத்திப்பழ காலமாய் இராததினால், சீசன் இல்லை, அதனால பழம் இல்லை. மரத்தில் பழம் இல்லாதது மரத்தினுடைய பிரச்சனை இல்லை, சீசனுக்காக அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சீசன் வந்தால் பழம் இருக்கும், சீசன் இல்லை, அதனால அது அப்படியே பேசாமல் இருக்கு, சீசன் இல்லாதனால. இவர் வேணும்னு என்ன பண்றாரு? இனிமேல் ஒருவனும் ஒரு காலம் உன்னிடத்தில் கனி புசியாதிருக்க கடவன் என்று சொல்லி அந்த அத்தி மரத்தை சபிக்கிறார். பதினாலாம் வசனம் பாருங்க. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். எல்லாம் சொல்லுங்க, சீஷர்கள் கேட்டார்கள். இது ரொம்ப முக்கியம். சீஷர்கள் கேட்டார்கள். கேட்ட பிறகு இருபதாம் வசனம் பார்ப்போம். மறுநாள் காலையில், இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. மறுநாள் காலையில், அதாவது சொன்ன பிறகு எருசலேமுக்கு போறாரு. அங்கே தேவாலயத்துக்கு போய் அதெல்லாம் சுத்திகரித்து இந்த புறா விற்கிறவர்கள், காசு மாத்துறவங்க இவங்களெல்லாம் துரத்தி அடித்து எல்லாம் பண்ணிட்டு, அந்த சம்பவம்லாம் அப்போ தான் நடக்குது. பண்ணிட்டு திரும்பியும் எருசலேமுக்கு வெளியே அவங்க தங்கி இருக்கிற இடத்துல போயிட்டு தங்கி இருந்துட்டு அடுத்த நாள் திரும்பி அதே ரூட்டில் வர்றாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் திரும்பியும் வர்றாங்க. மறுநாள் காலையில் அவர்கள் அவ்வழியாக போகும்போது அந்த அத்திமரம் வேரோடே பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். எல்லாரும் சொல்லுங்க, வேரோடே பட்டு போயிருக்கிறதை. இருபத்தோராம் வசனம், பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். இருபத்தி ரெண்டாம் வசனம், இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள். இங்கே ஒரு காரியத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கன்னு சொல்றது இங்கே பொருந்தவே பொருந்தாது என்று அநேகர் சுட்டி காண்பிக்கிறார்கள். அநேக வேத வல்லுநர்கள் இதை சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள்னு சொல்றது வந்து இங்கே அவ்வளோவா பொருந்தாது, அது ஒரு பெரிய காரியம் இல்லை. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாக இருங்கள் ரொம்ப சர்வசாதாரணம். இங்கே வந்து அதை காட்டிலும் வேறொன்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று அவர்கள் அங்கே சஜஸ்ட் பண்றாங்க. என்னன்னா, இங்க விஷயம் என்னன்னா, இயேசு வந்து அந்த அத்திமரத்தை சபித்தார். சபித்ததை சீஷர்கள் கேட்டார்கள். அடுத்த நாள் வரும்போது சீஷர்கள் அதை குறித்து ஆச்சரியப்படுறார்கள். ஆச்சரியப்பட்டு பேதுரு பேசுகிறார், ஆண்டவரே நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்று. இது நிமித்தமாக தான் இயேசு சொல்றாரு தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களா இருங்கன்னு. அதுதான், அதனால தான் பொருந்தாதுன்றாங்க. ஏன்னா அந்த சூழ்நிலையில் அப்படி சொல்லுகிறது பொருந்தாது. அவர் என்ன சொல்ல வர்றாராம், தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் அல்ல, தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாயிருங்கள் என்று சொல்ல வர்றாருன்னு சொல்றாங்க. ஆகவே சில மொழிபெயர்ப்புகள் அப்படியே மொழிபெயர்த்திருக்கிறாங்க. Instead of have faith in God, they have translated it as have the faith of God. தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள் சொல்றதுக்கு பதிலாக தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாயிருங்கள்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஏன்னா சப்ஜெக்ட் அங்கே அப்படிதான் வருது, கான்டெக்ஸ்ட். என்ன சப்ஜெக்ட்? அவர் என்ன சொல்ல வர்றாரு? அப்பா, உன் விசுவாசம் சரியான விசுவாசம் இல்லை, என் விசுவாசம் தான் சரியான விசுவாசம். என்ன மாதிரி விசுவாசத்தை உடையவனாயிரு. உன் விசுவாசம் எப்படி இருக்குது? நீ பார்த்த பிறகுதான் சொல்ல ஆச்சரியப்பட்டு சொல்ற, ஓ நீ சபித்த மரம் பட்டு போயிற்று என்று. ஆனா இயேசு ஆச்சரியமா படல. ஏன்னு சொன்னால் அவர் என்னைக்கு வாயை திறந்து சொன்னாரோ அப்பவே அது பட்டு போயிற்று என்று அவர் விசுவாசித்தார். ஆகவே நீ வைத்திருக்கிறது விசுவாசம் இல்லை, அது சரியான சரியான விசுவாசம் இல்லை, தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாய் இருங்கள். அப்ப தேவனுடைய விசுவாசம் என்னன்னு கொஞ்சம் பார்ப்போம். What is God's faith or the faith of God?
தேவனுடைய விசுவாசம் அல்லது காட் கைண்ட் ஆஃப் ஃபெய்த் என்று சொல்கிறார் இல்லையா? காட் கைண்ட் ஆஃப் ஃபெய்த், தேவனிடத்தில் இருக்கிற அந்த விசுவாசம், அதே போல விசுவாசத்தை நாமும் உடையவர்களாக இருக்க வேணுமாம். அது தப்பே கிடையாது. ஏன்னு சொன்னால் நாம் தேவனால் பிறந்தவர்கள். அதனால அவர் அப்படி எதிர்பார்க்கிறார், தேவனால் பிறந்தவர்களாகிய நீங்கள் தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாக இருக்க வேணுங்கிறத அதனால தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ சீஷர்லாம் இன்னும் தேவனால் பிறக்கல, இன்னும் அவங்க இன்னும் அவங்க வந்து இந்த ரட்சிப்புக்குள்ளே வரலன்னு சொல்லணும். அவர்கள் உடன்படிக்கையின் மக்கள், இஸ்ரவேல் மக்கள், அந்த பழைய ஏற்பாட்டு இதன்படி இருக்கிறார்கள். அவர்கள் இயேசு இனிமே மரித்து உயிரோடு எழுந்து ரட்சிப்பை உண்டாக்கின பிறகுதான் அவர்கள் ரட்சிப்பை பெற முடியும். ஆகவே அவர் சொல்றாரு, தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களாக இருங்கள். அப்ப தேவனுடைய விசுவாசம் என்கிறது என்ன? அது எப்படிப்பட்ட பண்புகளால் நிறைந்திருக்கிறது? What are its characteristics? அது எப்படிப்பட்ட காரியங்களால் நிறைந்திருக்கிறது? தேவனுடைய விசுவாசம்னா என்ன? அதில் முதல் காரியத்தை மட்டும் இன்றைக்கு கொஞ்சம் கவர் பண்ணுறேன். அது கூட இன்னைக்கு சில காரியங்களை சொல்கிறேன், இன்னும் கொஞ்சம் அது ரொம்ப அற்புதமான ஒரு காரியம். அதை அடுத்த வாரம் தொடருவோம். ஆனால் அதை ஆரம்பிப்போம். இதில் தேவனுடைய விசுவாசத்தில் முதல் காரியம் என்னன்னு சொன்னால், தேவனுடைய விசுவாசம் எதன் அடிப்படையில் இயங்குகிறதுன்னு சொன்னால், all natural things are subject to a higher order of spiritual things. எல்லா இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களும் அதை காட்டிலும் உயர்ந்த ஆவிக்குரிய காரியங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது, கீழ்ப்படியக்கூடியவைகளாக இருக்கிறது, அதன் வல்லமைக்கு கட்டுப்பட்டிருக்கிறது. இந்த இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாம், இந்த உலகத்தில் நீங்கள் காண்கிற எல்லாம் ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிறவைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரியாது பாருங்க. அதனால தான் விசுவாசத்தை பற்றி போதிக்க வேண்டியது அவசியம் பாருங்க. நிறைய பேர் தங்களுடைய பிரச்சனையை எப்படி அணுகிறார்கள்? ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா ஆவிக்குரிய உலகம் பற்றியே ஒன்றும் தெரியாது உங்களுக்கு. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன, அந்த கண்ணில் பார்க்குற உலகம்தான். அப்போ இதையே போட்டு மல்லு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது, இவங்ககிட்ட சண்டை போட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டு இங்கே பிடிச்சி முடியை பிச்சு இழுத்துக்கிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு, இந்த உலக பிரகாரமாக தான் இவங்க இதை டீல் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன விளங்கலை, எல்லா இந்த உலகத்தில் நாம் காண்கிற இந்த எல்லா காரியங்களும், இந்த இயற்கை உலகத்தில் காணப்படுகிற எல்லாமே ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிறவைகளுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆவிக்குரிய உலகம்தான் இந்த இயற்கை உலகை இயங்க வைக்கிறது. இருக்கீங்களா? புரிந்து கொள்ள கஷ்டமா இருக்குன்னா ஒரு உதாரணம் சொல்றேன், சுலபமாக புரிந்து கொள்வீங்க. இப்போ ஒரு ஆள் இங்கே உட்காந்துருக்காருன்னு வைங்க, சேரில் இங்கே உட்காந்துருக்காருன்னு வைங்க. இப்போ அவரை பார்க்குறோம். அவரை பார்க்குறோம்னா அவரை பார்க்கல நம்ம, அவர் வந்து ஆவியாக இருக்கிறார். அதான் வேதவசனத்தின் போதனை. இந்த ஆவியாக இருக்கிற தேவன் மனுஷன் எப்படி சிருஷ்டித்திருக்கிறார்? ஆவி மனிதனாக தான் சிருஷ்டித்திருக்கிறார். அவன் அந்த ஆவிக்கு ஒரு சரீரத்தை கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? இந்த சரீரத்துக்குள்ள இருக்கிற ஒரு ஆவி நம்ம. தேவன் ஆவியா இருக்கிறது போல நாமும் ஆவியாக தான் இருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டியதுனா இருக்கிறதுனால அப்படியே ஆவியா ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்க விடல நம்ம, இல்லையா?
ஒரு சரீரத்தை கொடுத்து இந்த உலகத்தில் வாழ வைத்திருக்கிறார். அப்ப நான் வந்து ஒரு ஆவி, ஆவி மனிதன். நான் தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரால் உண்டாக்கப்பட்ட ஒரு ஆவி மனிதன். எனக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த சரீரம் ஒரு வீடு மாதிரி இருக்கு. இந்த சரீரத்துக்குள்ள நான் இருக்கிறேன். நீங்க என்னை பார்த்ததே கிடையாது. நீங்க நினைக்கிறீங்க என்ன தெரியும்னு. ஹலோ, நீங்க என்னை பார்த்ததே கிடையாது. ஏன்னா நான் உள்ளே இருக்கிறேன். உள்ளே இருந்து கொண்டு இந்த ரெண்டு கண்களாகிய ஜன்னல்கள் வழியாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்க அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்களும் அந்த சரீரத்தில் இல்லை, அந்த சரீரத்துக்கு உள்ளே இருக்கிறீங்க. சரீரம் ஒரு கூடு மாதிரி, ஒரு வீடு மாதிரி தான். அங்கிருந்து கொண்டு அந்த ரெண்டு கண்களாகிய ஜன்னல்ல இருந்து என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ரெண்டு பேரும் உள்ளே இருக்கிற நாம் இந்த ஜன்னல் வழியாக எட்டி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கிறாரு, சேர்ல உட்காந்துருக்காரு. இவரை நான் பார்க்கல, அவருடைய சரீரத்தை தான் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா அவர் வந்து உள்ள இருக்கிறார் இல்லையா? திடீர்னு இந்த உள்ள இருக்கிற ஆள் எந்திரிச்சு போயிட்டாருன்னு வைங்க. சிலர் அப்படி போயிடுறாங்க பாருங்க. ஒரு பெரிய பிரசங்கியார் இருந்தாராம் பாருங்க. அவர் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு வயசு அப்படி ஆகிப்போச்சு. அவர் அவர் என்ன பண்ணாராம், காலையில் எந்திரிச்சாராம். என்னைக்கு இல்லாத விதத்தில் கடகடன் சீக்கிரமாக எந்திரிச்சு ரொம்ப கடகடன் குளிச்சுட்டு நல்லா இருக்கிற பெஸ்ட்டு சூட்டை போட்டுட்டு போய் ஈஸ்ட் சேரில் உட்காந்தாராம். அவங்க மக கேட்டுச்சான், அப்பா என்ன இது, எங்கே போகிறீங்க? இவர் வயசாகிடுச்சு, எங்கேயும் போகிறது இல்லை. அவர் பாருங்க, எங்கே போகிறீங்க, சூட்டு கிட்டெல்லாம் மாட்டி உட்காந்து இவ்வளோ ஜோராக உட்காந்துருக்கிறீங்களேன்னு. அது சொன்னாராம், இல்லை இன்றைக்கி நான் போகிறேன். போய் சூட்டை மாட்டி உட்காந்தாராம் பாருங்க. கண்ணை மூடினாராம், அவ்வளோதான், போயிட்டார். ஆள் போயாச்சு, உள்ளே இருக்கிறவர் போயாச்சு. சூட்டு இருக்குது, சரீரம் இருக்குது, ஆனால் உள்ள ஆள் இல்லை. சரி, இப்போ உள்ள இருக்கிறவர் போன பிறகு இந்த சரீரம் என்ன ஆகும்? கவுந்து விழுந்துரும், அவ்வளோதான் இல்லையா? சரீரம் அதுக்கப்புறம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அது கவுந்து விழுந்துரும். அப்போ பாருங்க, எதனால அந்த சரீரம் அங்கே கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தது? ஆவியினால தான். ஆவி இருந்ததுனால தான் அந்த சரீரத்துக்கே ஒரு இயக்கம் இருந்தது, சரீரம் போயிட்டு வந்துட்டு இருந்தது. ஆவி இருந்ததுனால தான் அந்த சரீரம் வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆவி இருந்ததுனால தான் அந்த சரீரம் நடமாடி கொண்டிருந்தது. ஆவி இல்லைன்னா அந்த சரீரம் ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஆவி இல்லைன்னா சரீரம் செத்ததா இருக்கிறது. ஆவி இல்லைன்னா ஒன்றும் கிடையாது. அப்ப ஆவிதான் அந்த சரீரத்தை இயக்கி கொண்டிருந்தது. சரீரம் இயற்கை உலகத்தில் நாம் காணுகிற ஒன்று, ஆவி வேற ஒரு உலகத்தை சார்ந்த ஒன்று. ஆவிக்குரியவைகள் தான் இயற்கை பிரகாரமானவைகளை இயக்குகின்றன. இயற்கை இயற்கை பிரகாரமானவைகள் ஆவிக்குரியவைகளுக்கு கட்டுப்படுகிறது.
இதுதான் ஒரு பெரிய லெசன், மார்க் பதினோராம் அதிகாரத்தினுடைய பெரிய லெசன். அதன் அடிப்படையில் தான் தேவனுடைய விசுவாசம் கிரியை செய்கிறது. அதனால தான் இயேசு என்ன பண்றாரு, அந்த அத்தி மரத்தை பார்த்து இனிமேல் ஒருவனும் ஒரு காலம் முன்னிடத்தில் கனியை புசியாது இருக்க கடவுள்னு சொல்றாரு. எப்படி ஒரு மரத்தை பார்த்து பேசலாம்? நீங்க பேசுவீங்களா? ஒரு மரத்தை பார்த்து பேச முடியுமா? நிறைய பேர் நீங்க பேச மாட்டாங்க. ஒரு பிரசங்கியார் சொன்னார், முத முதல்ல இதை கற்று கற்றுக்கொண்டப்ப கார் ஸ்டார்ட் ஆகலையாம் பாருங்க. அவர் யோசித்தாராம் கார்கிட்ட பேசலான்னு. பேசலான்னு யோசனை வந்தோடனே எந்திரிச்சு வெளியே வந்தாராம். கார்கிட்ட இருந்து வெளியே வந்துட்டு சுற்றி முத்தி பார்த்தாராம், யாராவது பார்க்குறாங்களான்னு. பாருங்க, இந்த உலகம் சிஸ்டமே எப்படி இருக்குதுன்னா, நம்ம எப்படியும் விசுவாசத்தை பயன்படுத்தாதபடிக்கு நம்ம பயமுறுத்தி வச்சிருக்குது சிஸ்டம். ஒரு டயர் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா அதை எட்டி வச்சு பாழா போன டயரை, பாழா போன காரை, அப்படி இப்படின்னு இன்னும் நிறைய வார்த்தைகள்லாம் வரும். அப்படின்னு வந்தா அதை யாரும் தப்புன்னு சொல்றது இல்லை. அவன் ஒருத்தன் போறவன் வந்து கண்ணாடி இறக்கிட்டு இந்த பாழா போன காரெல்லாமே அப்படிதான்ப்பா, நீ சொல்றது ரொம்ப கரெக்டுன்னு சொல்லிட்டு போவான். அவனும் கூட சேர்ந்துக்குவான் பாருங்க. உங்களுக்கு அது ஓகே, டயர் எட்டி உதைக்கிறது ஓகே, அதை கெட்ட வார்த்தையில திட்டுறது ஓகே, எல்லாம் ஓகே. அதெல்லாம் உலகத்தாருக்கு ரொம்ப பரிச்சயமா இருக்கு, அதெல்லாம் ரொம்ப கரெக்ட், பரவாயில்ல, அவரை நம்மளை மாதிரி அவரும் இருக்கிறாரு, பாவம் கார் பஞ்சராகி நின்று போச்சு, பாவம் என்ன வேலையோ ஏதோ அவசரமோ, பாவம் நின்றுட்டு மனுஷன் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறாரு, திட்டிகிட்டு இருக்கிறாரு காரை. அட காருகிட்டே பேசலாமாயா? யாராவது கேட்டாங்களா? டயர்கிட்ட கெட்ட வார்த்தையில பேசுறியே, பேசலாமா? அறிவு இருக்கா அவனுக்கு கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. ஆனால் நான் எந்திரிச்சு நின்று காரே இயேசுவின் நாமத்தினால இப்போ ஸ்டார்ட் ஆக போற நீ அப்படின்னு சொன்னா பைத்தியமா பிடிச்சிருக்கா அவருக்கு? மென்டல் ஆஸ்பத்திரி ஒரு ஃபோன் அடிங்க. அவர் பிரசங்கியா இருப்பாருங்க, சில நேரத்தில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறாரு அவர். அவர் தான் அந்த ஃபெய்த் ப்ரீச்சரு, எல்லாத்தோடையும் பேசிட்டு கிடக்கிறாரு. எப்படி பாருங்க உலக சிஸ்டம் எப்படி செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. பிசாசானவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, எப்படியாவது நம்ம விசுவாசத்தை பயன்படுத்தாதபடிக்கு இந்த உலகத்தை அவ்வளோத்தையும் செட்டப் பண்ணி, நம்ம விசுவாசத்துல பேசுறது கூட வெக்கமா இருக்குது. அந்த மாதிரி இந்த உலகத்தை செட்டப் பண்ணி வச்சிருக்கிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், என்றைக்கு ஆவிக்குரிய காரியங்கள் இயற்கை உலகத்தை கட்டுப்படுத்துகிறது என்பதை புரிந்து கொள்வோமோ அப்ப இயேசு மாதிரி காற்றையும் கடலையும் பார்த்து அமைதியாயிரு, இறையாதே என்று பேச ஆரம்பிப்போம். என்றைக்கு ஆவிக்குரிய காரியங்கள் இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் கட்டுப்படுகிறது என்று கட்டுப்படுத்துகிறது என்று புரிந்து கொள்கிறது, அன்னைக்கு மரத்தை பார்த்து இனி ஒரு காலம் முன்னிடத்தில் கனியை புசியாது இருக்க கடவுள்னு சொல்ல ஆரம்பிப்போம். என்றைக்கு ஆவிக்குரியவர்கள் இயற்கை உலகத்தில் இருக்கிறவர்களை கட்டுப்படுத்துகிறது தெரியுதோ அப்ப வியாதியை பார்த்து நீ வேரோட பட்டு போ என்று தினந்தோறும் சொல்லுவோம். அப்படி சொல்ல முடியாதபடிக்கு, வெட்கப்படுத்தும்படிக்கு, அப்படி அப்படி வாழ்ந்துடாதபடிக்கு பிசாசு ரொம்ப கவனமாக கவனிச்சிட்டு இருக்கிறான் நம்மளை. இதுக்கு எல்லாரும் ஒத்தும் போறோம்.
நிறைய சபையார்களே ஒத்து போகிறாங்க. ஏன்னா அவங்களே என்ன சொல்கிறாங்க, அவர் என்ன இந்த விசுவாசத்தை போதிக்கிறாரா, மரத்தை பார்த்து பேசினுவார், மலையை பார்த்து பேசினுவார். ஏன்யா பைபிளில் இருக்கியா? ஒரு பிரசங்கர் அப்படி தான் சொல்லிட்டு என்ன என்னை பற்றி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தார் பாருங்க. ஒரு நாள் பார்க்குறேன் அவர் தானாக பேசிக்கிறாரு. என்னத்தையோ ரோட்டில் நின்றுட்டு அவர் பாட்டுக்கு பேசிட்டு நிற்கிறாரு. என்னத்தையோ க கவலை, பாவம், கஷ்டம் புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு. அது செய்யலாம், கவலைப்படலாம், புலம்பலாம், அதெல்லாம் கண்ணீர் விடலாம், எல்லாம் பண்ணலாம். நம்மளை மாதிரி விசுவாசத்தில் தான் பேசிடக்கூடாது, நம்மளுக்கு பைத்தியம்னுவாங்க. ஹலோ, இருக்கீங்களா? எல்லாரும் சொல்லுங்க, இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாம் ஆவிக்குரியவைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது.